கடைசியில் ஒரு தீர்ப்பு சொல்லணும் இல்லையா? இந்த பன்னெண்டு ராசியில யாருக்கு ரொம்ப நல்லா இருக்கு, அவன் தைரியமா செயல்படலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இந்த ராகு பதினொன்னாம் இடத்தில் இருக்கிறதுனால மேச ராசிக்கு ஐஸ்வர்யங்களை வாரி வழங்கக்கூடிய யோகம் நல்லா இருக்கு. அது கன்னிராசி ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடியவரை வராது. அப்புறம் துலா ராசி. இந்த துலா ராசிக்கு துலா விருச்சிகம் தனுசு மகரம் கும்பத்துல தான் ராகு பகவான் வராரு. அது ஒரு பக்கம் சிரமம் இருக்கு. ஆனால் ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்குன்னு சனி பகவான் தனியாக வந்துடுறாரு. சேம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சேம் பண்ணால் சா அது என்ன செய்வாங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் ஒரு சாப்பாடு ரெண்டு பேரும் பகிர்ந்துக்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி அது ஈடுகட்டுற மாதிரி இருக்கிறதுனால நல்லா இருக்கு. அதனால துலா ராசிக்கும் சிறப்புடையதாக இருக்கு. ஜாக்பாட் யோகங்களை அடையலாம். ரொம்ப அதிகமான ஜாக்பாட் யோகங்களை அடையக்கூடிய பாக்கியங்கள், ஒவ்வொரு அபரிதமான வருமானங்கள், இவ்வளவு நான் பார்த்ததே இல்லையா ரூபா அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டுக்கட்டான பணங்கள் யாருக்கு வரப்போகுது? தனுசு ராசிக்காரர்களுக்கு. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாகம். இந்த மூணு பாகத்துக்கும் மூணாம் இடத்துல ராகு என்ன செய்யறாருன்னா சுபிட்சங்களை ஏற்படுத்தி கொடுத்து அபரிதமான லாபத்தை உருவாக்க போறார். நல்லது. அப்போ இந்த யார் எச்சரிக்கையா இருக்கணும்? ரிஷபராசிக்காரர்கள் தொழிலில் எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களும் தொழிலில் எச்ச எச்சரிக்கையா இருக்கணும். சிம்ம ராசிக்காரர்கள் நான் தான் சிம்மம், நான் தான் பெரிய சிங்கம் அப்படின்னு சொல்லி வெளியெல்லாம் வரக்கூடாது. கூண்டுக்குள்ளேயே ஒழுங்கா இருக்கணும். ஒழுங்கா இருந்தா தான் தப்பிக்கவே முடியும். அவன் சாப்பாடு போடுவான்ல சர்க்கஸில், அந்த மாதிரி. இப்படி சொல்றது சிம்மராசிக்கார வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா அடக்கி வாசிச்சா, பொறுமையா வாசிச்சா நன்மைகள் உண்டு.